அனைத்து ஜீவராசிகளுக்கும் திருவுடைய நாமம் பரமபதமாக விளங்குகிறது. அவற்றுள் பரமசிவனின் திருநாமங்கள் அவரது தத்துவத்தின் வெளிப்பாடுகளாகவும் ஆன்மீக ஒளியின் அடையாளங்களாகவும் திகழ்கின்றன. இந்த நூத்து எட்டு சிவநாமங்கள் என்பது சிவபெருமானின் சிறப்பம்சங்களையும் சக்தியையும் உலகமெங்கும் பரவி நிறைந்துள்ள அவரது தயையை புகழும் நாம மஞ்சரியே ஆகும். ஒவ்வொரு நாமமும் ஓம் நம் என ஒலிக்கும்போது அது மனதிற்கு தெளிவைத் தரும், உடலுக்கு நிம்மதியைத் தரும், ஆன்மாவுக்கு மோட்சத்துக்கான பாதையைத் திறக்கும். இம்மந்திரங்கள் பூஜைகளில், ஜபங்களில், தரிசனங்களின் போது பயன்படுத்தப்படுகிறது. இந்த நூத்தி எட்டு நாமங்களை மனதார உரைத்தால் சிவபெருமானின் அருளும் அமைதியும் ஆனந்தமும் நம் வாழ்க்கையில் நிலைபெறும். இப்போது நாம் பரமசிவனின் நூத்தி எட்டு திருநாமங்களை அர்ப்பணிப்போடு முழுமனதுடன் ஓதுவோம். ஓம் சிவாய போற்றி, ஓம் மகேஸ்வராய போற்றி, ஓம் சம்பவே போற்றி, ஓம் பினாகினே போற்றி, ஓம் சசிசேகராய போற்றி, ஓம் வாமதேவாய போற்றி, ஓம் விரூபாக்ஷாய போற்றி, ஓம் கபர்தினே போற்றி, ஓம் நீலகண்டாய போற்றி, ஓம் மகாதேவாய போற்றி, ஓம் ஹராய போற்றி, ஓம் சதாசிவாய போற்றி, ஓம் சங்கராய போற்றி, ஓம் சூலபானையே போற்றி, ஓம் விஸ்வநாதாய போற்றி, ஓம் வீர்பத்ராய போற்றி, ஓம் கந்தர்புராய போற்றி, ஓம் பகவதே போற்றி, ஓம் பவாய போற்றி, ஓம் பரமேஸ்வராய போற்றி, ஓம் காலகாலையே போற்றி, ஓம் கிருத்திவாசாய போற்றி, ஓம் பீமாய போற்றி, ஓம் பரசுஹஸ்தாய போற்றி, ஓம் மிருத்யுஞ்சயாய போற்றி, ஓம் தட்சிணாமூர்த்தையே போற்றி, ஓம் திரியம்பகாய போற்றி, ஓம் ஹரையே போற்றி, ஓம் ஈஸ்வராய போற்றி, ஓம் திரிபுராந்தகாய போற்றி, ஓம் விஷ்ணு வல்லபாய போற்றி, ஓம் சம்புவே போற்றி, ஓம் அனந்தாய போற்றி, ஓம் கபிலாய போற்றி, ஓம் சங்கராய போற்றி, ஓம் விஸ்வரூபாய போற்றி, ஓம் ஜடாதாரே போற்றி, ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி, ஓம் பக்தவத்சலாய போற்றி, ஓம் பவானீபதையே போற்றி, ஓம் பர்வதீபதையே போற்றி, ஓம் ருத்ராய போற்றி, ஓம் பைரவாய போற்றி, ஓம் உக்ராய போற்றி, ஓம் மகாகாலாய போற்றி, ஓம் கல்யாண சுந்தராய போற்றி, ஓம் கங்காதராய போற்றி, ஓம் அர்த்தநாரீஸ்வராய போற்றி, ஓம் சோமேஸ்வராய போற்றி, ஓம் நீலகண்டாய போற்றி, ஓம் தட்சிணாமூர்த்தையே போற்றி, ஓம் அர்த்தநாரீஸ்வராய போற்றி, ஓம் ஹிரண்யகர்ப்பாய போற்றி, ஓம் ஸ்வயம்புவே போற்றி, ஓம் லிங்காய போற்றி, ஓம் விரூபாக்ஷாய போற்றி, ஓம் கபாலினே போற்றி, ஓம் அந்தகாரினே போற்றி, ஓம் கங்காதராய போற்றி, ஓம் ஹரையே போற்றி, ஓம் சங்கராய போற்றி, ஓம் விஸ்வநாதாய போற்றி, ஓம் வீரபத்ராய போற்றி, ஓம் நமசிவாய போற்றி, ஓம் சதாசிவாய போற்றி, ஓம் மகாதேவாய போற்றி, ஓம் உமாபதையே போற்றி, ஓம் பரமேஸ்வராய போற்றி, ஓம் காலகாலையே போற்றி, ஓம் அனந்தாய போற்றி, ஓம் சுந்தரேஸ்வராய போற்றி, ஓம் மகேஸ்வராய போற்றி, ஓம் பவேனாய போற்றி, ஓம் சங்கரநாராயணாய போற்றி, ஓம் சுப்பிரமணிய பதியே போற்றி, ஓம் கணேச பதியே போற்றி, ஓம் நந்திதேவாய போற்றி, ஓம் ஸ்கந்தாய போற்றி, ஓம் விநாயகா போற்றி, ஓம் தட்சிணாமூர்த்தையே போற்றி, ஓம் காலாக்னி ருத்ராய போற்றி, ஓம் திரிபுராரி போற்றி, ஓம் ஹர ஹர மகாதேவ போற்றி, ஓம் பசுபதையே போற்றி, ஓம் அக்னிவீராய போற்றி, ஓம் அஜேந்திராய போற்றி, ஓம் கபாலீஸ்வராய போற்றி, ஓம் கங்காதராய போற்றி, ஓம் தாரகேஸ்வராய போற்றி, ஓம் கிரிசாய போற்றி, ஓம் மகேஸ்வராய போற்றி, ஓம் சுப்பிரமணியாய போற்றி, ஓம் விஸ்வநாதேஸ்வராய போற்றி, ஓம் பைரவாய போற்றி, ஓம் லிங்கேஸ்வராய போற்றி, ஓம் அர்த்த நாராயணாய போற்றி, ஓம் ஜடாதாரே போற்றி, ஓம் சந்திரமௌலீஸ்வராய போற்றி, ஓம் பூதநாதாய போற்றி, ஓம் அர்த்தநாரீஸ்வராய போற்றி, ஓம் கங்காதராய போற்றி, ஓம் காலாய போற்றி, ஓம் மகாகாலா போற்றி, ஓம் சுந்தரேஸ்வராய போற்றி, ஓம் சதாசிவாய போற்றி, ஓம் நாராயணாய போற்றி, ஓம் திரிநேத்ராய போற்றி, ஓம் சர்வலோக ரக்ஷகாய போற்றி, ஓம் விஸ்வநாதாய போற்றி. இவ்வாறு நாம் பரமசிவனின் நூத்து எட்டு திருநாமங்களை பக்தியோடு, கவனத்தோடு, சிந்தனையோடு உரைத்தோம். ஒவ்வொரு நாமமும் அவரது அருட்குணங்களை வெளிப்படுத்தி நமக்குள் தெய்வீக ஒளியை விரிவாக்கும் வழியாக விளங்குகிறது. இந்த நாமார்ச்சனை நம் மனதில் அமைதி தரட்டும், நம் வாழ்க்கையில் பரிபூரண தன்மை தரட்டும், அருட்கடலில் நாம் ஒரே ஆனந்தம் புலப்படட்டும்.